மூன்று வீடியோக்கள், மூன்று செய்திகள் தமிழகத்தை பரபரப்பாக்கிய அந்த மூன்று வீடியோ என்னன்றத இந்த வீடியோவில் நாம முழுசா பேசிடலாம். அதனால ஸ்கிப் பண்ணாத முழுமையா பாருங்க. அந்த மூன்று வீடியோவும் சொல்லுகின்ற செய்தி உங்களுக்கு அதிர்ச்சிக்குரியதாக இருக்கும். முதல் செய்தி, பாஜகவில் பெரும் தலைமாற்றம். தலைனா யாரு? மலை. மலைனா யாரு? அண்ணாமலை. தலைவர் பதவியை மாற்றி தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தர போறாங்களா? அவர் ஊடகத்துக்கு தந்த பேட்டி சொல்லுகின்ற செய்தி என்ன அப்படின்றதான் முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, திராவிடத்தின் சாதி வரி ஆண்ட பரம்பரை என அடித்து சொன்ன அமைச்சர் மூர்த்தி. ஏம்பா திமுக இருக்கிறவன் சாதி பத்தியே பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதற்கான விளக்கங்களும் வீடியோக்களும் பின்னாடி வருது, ஸ்கிப் பண்ணாத பாருங்க. மூன்றாவது, அதிமுக திமுக ரகசிய கைகோர்ப்பு அதிரடியாக வெளியான வீடியோ. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் அதிமுகவையும் திமுகவையும் எப்படி பார்க்குறாங்கோ, இல்லை தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பார்க்குறாங்கோ? திமுகவும் அதிமுகவும் பகை கட்சி என்று தானே பார்க்குறாங்க. ஆனால் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்து இன்னைக்கு தொண்டன் வரைக்கும் அதிமுகவையும் திமுகவையும் எப்படி பார்க்குறான் தெரியுமா? அதற்கான வீடியோ தான் வெளியாயிருக்குது. கடைசியாக அந்த செய்தி பார்க்கலாம். முதல்ல அதிமுக திமுக பற்றி பார்த்து விடலாமா? நம்மெல்லாம் பொது வெளியில அதிமுகவையும் திமுகவையும் எப்படி பார்க்கிறோம் என்று உங்க எல்லாருக்குமே தெரியும். அதிமுக ஐந்து வருஷம் ஆட்சியில் இருந்தால் திமுக ஐந்து வருஷம் ஆட்சியில் இருக்கும். திமுகவுடைய தவறுகளை அதிமுக தட்டி கேட்கும், அதே மாதிரி அதிமுக தவறுகளை திமுக தட்டி கேட்கும். இப்படி மாறி மாறி ஆட்சி கட்டிலுக்கு வருகின்ற போது யார் யார் என்னென்ன தவறு செய்தார்களோ அந்த தவறுகளை எல்லாம் மக்களுக்கு படம் போட்டு காட்டி விடுவார்கள். தவறு செய்தவர்களை நீதிமன்றத்தின் முன்பாக நிற்க வைத்து தண்டனை வாங்கி தருவார்கள். அதனால அரசாங்க சொத்து ஆனது ஐந்து வருஷம் ஆட்சியில் இருந்தாலும் மீண்டும் அடுத்து வருகின்ற ஆட்சியானது பிடுங்கி அரசாங்கத்திடத்திலே ஒப்படைக்கிறது. அதனால அதிமுக திமுக மீண்டும் மீண்டும் வருகின்ற போது திருடர்கள் தப்பிப்பது கிடையாது அப்படின்லாம் நம்ம நினைச்சிருந்தோம். ஆட்சி மாற்றம் என்பது தமிழக மக்களுக்கு முன்னேற்றத்தை தருகிறது. திராவிட கட்சிகள் வந்த பிறகுதான் இந்தியாவிலே தமிழகமானது வளர்ந்திருக்கிறது அப்படின்லாம் நம்ம பேசணும். ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற ஸ்டேட்டை விட நம்ம தமிழகமானது கல்வியிலும் சரி, வேலை வாய்ப்பிலும் சரி, சமூக பொருளாதாரத்திலும் சரி, சாதி ஒழிப்பிலும் சரி முன்னேறி இருக்கிறது. திராவிட கட்சிகள் சூப்பரே பெஸ்ட்டே அப்படின்னு பேசியிருந்தோம். ஸோ மாறி மாறி வந்தாலும் சரி இந்த சமூக நீதி விஷயத்தில் அவங்கள அடிச்சுக்க முடியாது. அதனால அதிமுக திமுக மட்டும்தான் இந்த மண்ணுக்கு வேண்டும், பாஜக இந்த மண்ணுக்கு வரவே கூடாது அப்படின்லாம் நம்ம யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதிமுக திமுக இடையில எந்த பண்டாரங்களும் வந்து விடக்கூடாது அப்படின்னு தான் பிரச்சாரம் பண்ணுவாங்க.
ஆனால் அதிமுகவையே மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க, திமுகவினுடைய பகை. திமுகவையே மாற்றி தேர்ந்தெடுக்கிறாங்க, அதிமுகவினுடைய பகை. ஆனால் இன்னைக்கு அரசியல் நிலவரம் எப்படி மாறி இருக்கு தெரியுமா? அதிமுகவை திமுக ஒட்டுமொத்தமாக தூக்கி சாப்பிடக்கூடிய நிலைக்கு மாற்றி இருக்கிறது அரசியல் களம். அதற்கான விதையாகத்தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்க்கணும். கடைசியில பயங்கர ட்விஸ்ட் இருக்கிறது.
ஆனா எங்களுக்கு வந்து கேடு காலம். இப்ப யார் கூட அரசியல் பண்றோம் தெரியுமா? அணிலு, கரப்பாம்பூச்சி, ஆமை, ஆட்டுக்குட்டி. மொத்தம் நாங்க எங்க அரசியல் பண்றதா வண்டலூர் ஜூல அரசியல் பண்றதானே தெரியல. என்னடா அது? ஒரு உண்மையை சொல்லட்டுமா? நான் மறைக்கலாம் சொல்லல. அதிமுக இருந்தது, ஆண்டது, அது எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி, ஜெயலலிதா கட்சி. ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் நம்ம பங்காளி. கரெக்டாக்கா? அவன் நல்லா இருக்கணும். ஒண்ணு நம்ம இருக்கணும், இல்ல அவன் இருக்கணும். நடுவுல எந்த பரதேசி பண்டாரமும் வரவே கூடாது. புரியுதா? ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் நம்ம கூட இருந்து போனவன். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா.
பேசுறது யாரு? இவன் ஆபாச பேச்சாளர் திமுகவில் சாதிக். அவனை விட்டுருங்க, அவனை பற்றி நம்ம பேச தேவையில்லை. ஆனால் அவன் சொல்கிற மேட்ரை பார்த்தீங்களா? அதிமுக விமர்சிக்கிறான், அதே மாதிரி தாவேக்காவையும் விமர்சிக்கிறான், நாம் தமிழ் கட்சியும் விமர்சிக்கிறான், இல்லைன்னு சொல்லலை. கூடவே பாஜகவையும் விமர்சிக்கிறான், அண்ணாமலையும் விமர்சிக்கிறான். உங்களுக்கு பல பூச்சிகள் பேரையும் சில மிருகங்கள் பேரையும் இவன் சொல்லியிருப்பான். அது உங்களுக்கு புரிந்திருக்கும், இல்லை சில பேருக்கு புரியாமல் இருக்கும். அதனால் அவன் பேசுகிற விஷயங்களில் கொஞ்சம் விளக்கம் அளிக்க வேண்டியதாக இருக்கிறது. அவன் கரப்பாம்பூச்சின்னு சொல்கிறான். ஏன் கரப்பாம்பூச்சின்னு சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி கரப்பாம்பூச்சி மாதிரி ஊர்ந்து சென்று சசிகலா கிட்ட பதவி வாங்கினாங்களாம். அதனால் கரப்பாம்பூச்சி கிட்டலாம் நம்ம வந்து அரசியல் செய்ய வேண்டியதாக இருக்குது, நம்முடைய கேடுகட்ட காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதற்கு பிறகு அணில் யாரு? நம்ம விஜய் அவர்கள் தான். சரி, அதெல்லாம் போட்டோம். அதற்கு பிறகு வந்து ஆமை யாரு? ஆமகரி சாப்பிட்டேன்னு சொன்ன நம்முடைய சீமான். அதற்கு பிறகு ஆடு, ஏன்னா அவர் ஆடு மேய்த்தார், அவங்க குடும்பமும் ஆடு மேய்ச்சுது. ஆனால் அரசியலும் சரி அரசாங்க வேலையிலும் சரி அவரை விட நேர்மையானவங்க யாரும் இல்லை இன்னைக்கு. அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் நேர்மையானவர்கள்கிட்டையும் எளிமையானவர்கள்கிட்டையும் இவங்க அரசியல் செய்யவே மாட்டாங்களாம். நம்முடைய கெட்ட காலம் அப்படிங்கிறார். திமுகவுடைய தொண்டன் வாயிலிருந்தே வந்துடுச்சு திமுகவுக்கு கெட்ட காலம் என்று சொல்லிட்டு. அதனால அடுத்த முறை ஆட்சிக்கு வராது போல இருக்குது. ஆனால் இங்க சொல்ல வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக இருக்கிறவங்களும் திமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் இங்க திராவிட கட்சிகள் மட்டும்தான் மாறி மாறி ஆட்சிக்கு வரும், வேற கட்சிகளுக்கு இடமில்லை, அவங்க எங்களுக்கு பங்காளி அப்படின்னு ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொன்னார். இரண்டாம் கட்ட தலைவர்கள் தானே இப்படி பேசி கிடக்கிறாங்க. தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் களத்தில் அதிமுக திமுக என்றால் சண்டை டிஷ்யூ டிஷ்யூ அப்படின்னு நம்மளாம் நினைச்சிருந்தோம். ஆனால் இந்த வீடியோ பார்த்த பிறகு தலைமையிலிருந்து தொண்டன் வரைக்கும் ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள இருக்கின்றார்களோ, நம்ம ரெண்டு பேரும் பங்காளி, நாம அடிச்சுக்கிற மாதிரி நடிப்போம், அப்பாவி யாரையாவது பலி கொடுப்போம், ஆனா நாம தான் மாறி மாறி ஆட்சி கட்டலுக்கு வரணும் அப்படின்னு ஒப்பந்தம் இருக்கோ என்னவோ தெரியல. இப்ப என்னடான்னு கேட்டீங்கன்னா தொண்டர்களே மேடையில பகிங்கரமா சொல்லிட்டாங்க, அதிமுகவும் திமுகவும் பங்காளிகள், இடையில எந்த பண்டாரமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டாங்கப்பா. இது நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா அதிமுகவுக்கு நல்லது கிடையாதுங்க. ஏன் தெரியுமா? திமுக எதிர்ப்புல தான் அதிமுகவே வளர்ந்தது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக தொண்டர்களோ நிர்வாகிகளோ ஆதரவு தெரிவிச்சிருக்காங்கன்னா எதுக்கு தெரியுமா? திமுகவை மற்ற தலைவர்களை விட எடப்பாடி பழனிசாமி தான் பயங்கரமா எதிர்க்கிறாரு. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி மாதிரி யாரும் திமுகவை எதிர்ப்பது கிடையாது. அதனால அதிமுகவை வழிநடத்துவதற்கு எடப்பாடி பழனிசாமி தான் சரியானவர் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பின்னாடி வந்திருக்காங்க. ஆனா திமுக காரங்க தொடர்ச்சியாக ஜெயலலிதா இறந்ததுல இருந்தே அதிமுகவை ஆட்டையா போடணும் அப்படின்றதுக்காக பங்காளிங்க பங்காளிங்க, திமுக தான் தாய் கட்சி, என்னைக்கா இருந்தாலும் சரி அதிமுகவினர் தாய் கட்சிக்கு வந்து தான் ஆக வேண்டும். திமுகவில் பார்த்தீங்களா, அதிமுகவிலிருந்து வந்த பத்து பேருக்கு அமைச்சர் பதவியே கொடுத்துருக்கோம், அதுலயும் கட்சியிலும் சரி உயர் பதவி கொடுத்துருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக காரங்களை கொஞ்சம் கொஞ்சமாக திமுக ஆட்டையா போடுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பத்து அமைச்சர்களும் கடந்த காலங்கள்ல அதிமுக வெற்றிக்காக உழைச்சவங்க. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை ஐயா, கொஞ்சம் கொஞ்சமாக பங்காளிகள் பங்காளிகள் என்று சொன்ன பிறகு அங்க இருப்பதை விட இங்க இருப்பதே மேலு அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சி பக்கம் வந்து ஒட்டிக்கிட்டாங்க. ஆளுங்கட்சியா இருக்கின்ற போது என்ன வேணாலும் பேசலாம், ஆனா எதிர்கட்சியா இருக்கின்ற போது எதிர்ப்பு பலமா இருக்கணும். ஆனா திமுக கிட்டையும் பலமா இருக்கணும், மற்ற கட்சி கிட்டையும் பலமா இருக்கணும் எதிர்ப்பு. அப்பதான் அதிமுக தான் தேவை இந்த மண்ணுக்கு அப்படின்னு மக்களுக்கு நம்பிக்கை வரும். ஆனா திமுக இருக்கிறவன் அதிமுக என்னுடைய பங்காளிடா, எங்களுக்குள்ள எவனும் வரக்கூடாதுடா, எங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி மீது கோபம் இருக்குது, ஆனா எங்களுக்கு அதிமுக மீது கோபம் இல்லடோ அப்படின்னு திமுக காரங்க பகிங்கரமா பேச ஆரம்பிச்சிட்டாங்கோ. அது அதிமுகவினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுமா? சத்தியமா கிடையாது. அதனால பொது வழியில இனிமே வந்து அதிமுக காரங்க திமுகவை எந்த அளவுக்கு கடுமையா விமர்சிக்கின்றார்களோ அந்த அளவுக்கு தான் ஆட்சி மாற்றத்துக்கு அதிமுகக்கான வாய்ப்பை கொடுப்பாங்க மக்கள். இல்லைன்னு வச்சுங்களேன், பங்காளிகள் ரெண்டு பேரும் கைகோத்து கொள்ள வேண்டியதுதான். இந்த மண்ணுல இனிமே அதிமுக திமுக தனித்தனி கட்சியாக இருக்காது.
மாற்றம் என்றால் திமுகவுக்கு மாற்று ஏதாவது தேசிய கட்சி வந்தாதான். அதனால இனி அதிமுக தன்னுடைய எதிர்ப்பை திமுகவுக்கு பகிங்கரமாக தெரிவிக்க வேண்டும். எம்ஜிஆர் தீய சக்தி என்று சொன்னார், அதற்காகவே எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டாங்க. நம்முடைய ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் தீய சக்தி மட்டும் கிடையாது, சமூக விரோதிகளுடைய கூடாரம், தீண்டத்தகாத கட்சி அப்படின்னே பேசினாங்க. அதாவது எம்ஜிஆர் ஆட்சியிலாவது வந்து கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள், நிர்வாகிகள் எம்ஜிஆரும் கலைஞரும் நெருக்கமாக இருப்பாங்க, அதே மாதிரி நிர்வாகிகளும் நெருக்கமாக இருப்பாங்க. அதாவது அரசியல் ரீதியாக மோதிக்குவாங்க. ஆனால் ஜெயலலிதா காலத்தில் தொடர்ந்து ஜெயலலிதா வெற்றி பெற்றதுக்கு காரணம் கட்சிக்காரங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேராகவே பார்த்துக்கவே மாட்டாங்க. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வேற கட்சியில் இருப்பார், அம்மா வந்து வேற கட்சியில் இருப்பாங்க, இல்லை அப்பா வேற கட்சியில் இருப்பான், பையன் வேற கட்சியில் இருப்பான். குடும்பத்துக்குள்ளேயே ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சுக்க மாட்டாங்க, தனித்தனியாகவே இருப்பாங்க. இப்போ நம்முடைய ஈவி கே இளங்கோவன் அவர்கள் காங்கிரஸ்ல இருந்தார், அவங்க அம்மா அதிமுக இருந்தாங்க. ஆனால் சுலோச்சனா சம்பத் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அதிமுக ஆபீஸ்லேயே இருந்து இறந்து போயிட்டாங்க. அந்த அளவுக்கு எதிரி என்றால் அண்ணன் தண்ணி கூட எதுவுமே புழங்கக்கூடாது, அந்த அளவுக்கு எதிரியா இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு என்னடான்னு கேட்டா பங்காளிங்கள்னு சொல்லிவிட்டு கை கோத்துக்கிறாங்க கீழ்மட்டம் வரைக்கும். எப்படி மக்களுக்கு நம்பிக்கை வரும்? திமுகவுடைய தவறுகளை அதிமுக தட்டி கேட்கும் என்ற நம்பிக்கை எப்படி வரும்? இது அதிமுக தான் ஆப்பு இல்ல ஆபத்து. ரெண்டாவது வீடியோ பார்த்துட்டு வாங்க.
இன்று டெல்லியை செல்கிறேன். கட்சி விஷயமாக தான் செல்கிறேன். மரியாதைக்குரிய அகில பாரத தலைவர் நட்டாஜி அவர்களை சந்திக்கிறேன். கட்சியில வந்து இன்னும் ஒரு பத்து நாட்களுக்குள்ள அத்தனை மாநிலங்களிலும் புதிய மாநில தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். மாநில தலைவர் மாநில தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். மாவட்ட தலைவர்கள், அதற்கு பின்பு மாநில தலைவர்கள்.
நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் டெல்லி போறாங்களாம். ஏன் டெல்லி போறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய மாநில தலைமையை மாற்ற போறாங்களாம். அதனால்தான் புதிய தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக இவங்க போறாங்களாம். ஒருவேளை அண்ணாமலையை மாற்ற போறாங்களா? புதிய தலைவராக தமிழிசை சவுந்தரராஜன் வர போறாங்களா? ஏன்னா அகில இந்திய தலைமையானது அழைச்சிருக்குது. ஜே பி நட்டா என்னை கூப்பிட்டுருக்காரு, நான் போறேன், மாநிலங்கள் முழுவதும் புதிய தலைவர்களை நியமிக்க போறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ தலை அண்ணாமலை மாற்ற போறாங்களா? எனக்கு தெரியலைங்க. இந்த செய்தி இன்னும் பெருசாக ஊடகத்தில் பேசப்படலை, இணையதளத்தில் மட்டுமே வந்து வலம் வருகிறது. அண்ணாமலையுடைய கருத்து என்னன்னு நம்மளால் அறிந்து கொள்ள முடியலை. ஸோ அண்ணாமலை பாஜக தலைவராக இல்லை என்றால் பாஜக இப்போது இருக்கின்ற வளர்ச்சி தொடருமா, இல்லை அதிமுக கூட்டணிக்கு போகுமா, திமுக ஆட்சியை அகற்றுமா அப்படின்ற கேள்வி. இப்போ மூன்றாவது
நான் சொல்றேன், இது ஆண்ட பரம்பரை என்பதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இருக்க வரலாறு, பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது.
நம்முடைய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள், அவர் என்ன சொல்றாரு? ஆண்ட பரம்பரை அப்படிங்கிறாரு. முக்குலத்தோர் சமூகம் ஆண்ட பரம்பரை தான், எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். பாண்டித்துரை தேவர் வரைக்கும் அவங்க ஜமீன்களாக மன்னர்களாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் திராவிட மாடல் ஆட்சியில பங்கெடுத்து கொண்டிருந்து சமூக நீதி பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய திமுகவில் இருந்துகிட்டு முக்குலத்தோர் அறக்கட்டளையினுடைய விழாவில் கலந்து கொண்டிருக்கின்றார். அப்படி சாதி ரீதியான விழாக்கள்ல சமூக நீதி பேசக்கூடிய கட்சியிலிருந்து யாரும் கலந்து கொள்ளவே கூடாது, அதுவே தப்பு. புரியுதுங்களா? ஆனா அப்படி கலந்து கொண்ட பிறகும் நம்மெல்லாம் ஆண்ட பரம்பரை தாண்டா அப்படின்னு பேசுறதோ, இன்னைக்கு நாலு பேர் அஞ்சு பேர் இறந்து விட்டாலே தியாகி என்று சொல்றாங்க. நம்மெல்லாம் பார்த்தியா கோயிலை, அழகர் கோயிலா இருந்தாலும் சரி, அதே மாதிரி திருப்பரங்குன்றம் கோயிலா இருந்தாலும் சரி, ஆங்கிலேயர் கொள்ளடிக்கின்ற போது நம்ம தாண்டா குறுக்கே நின்று தன்னைத்தானே பலியிட்டு கொண்டோம். நம்ம வசதியான வாழ்க்கை வாழ்ந்தோம். ஆனா படிப்பறிவு இல்லாதனால நம்முடைய வரலாறு மறக்கடிக்கப்பட்டு விட்டது. நாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு பேசுறார். எப்பா திருமாவளவா எங்கப்பா இருக்கிற, வாப்பா. ஆண்ட பரம்பரை என்று பேசியிருந்தாலே உனக்கு கோவம் வந்துருவேன். ஆண்ட பரம்பரை என்று சொன்னா ராமதாச மட்டும் தான் குறை சொல்லுவியா? இப்போ திமுக இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள்லாம் பேசிட்டாங்களே, நீ இதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டியா அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. ஏன்னா அமைச்சர் மனசுலேயே வந்து ஆண்ட பரம்பரை என்ற எண்ணம் இருந்தால், நான் உன் சாதிடா என்று இருந்தால் அங்க சமூக நீதியானது நிலைநிறுத்தப்படுமா அப்படின்ற எண்ணம் இருக்கிறது. திமுகவில் தான்ப்பா அதிகமான பேர் வந்து அவங்கவுங்க சாதி கூட்டங்களுக்கு போறாங்க. ஏற்கனவே K K S S R Ramachandran ரெட்டியார்களுடைய நலசங்கத்தில் போய் பேசினார். நம்முடைய கே என் நேரு ரெட்டியாருடைய நலசங்கத்தில் போய் பேசினார். நாங்களாம் தெலுங்குல தான் பேசிக்குவோம், எங்கள் வீட்டில் வெளியே போய் தெலுங்குல தான் ஓட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கர் என்பதையும் காட்டி கொண்டாங்க, ரெட்டியார் என்பதையும் காட்டி கொண்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் தான் வந்து அதிகமான பேர் சாதி சங்க கூட்டங்களில் கலந்துக்கிறாங்க. நம்முடைய ராஜகண்ணப்பன் யாதவர் சங்க கூட்டங்களில் போய் கலந்துக்குவார். நம்ம தாண்ட ஆண்ட பரம்பரம்பார். இப்போ மூர்த்தி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட பரம்பரை என்று சொல்லியிருக்கின்றார். என்ன காரணம்? இப்போ சசிகலாவா இருந்தாலும் பன்னீர்செல்வமா இருந்தாலும் டிடிவி தினகரனா இருந்தாலும் அதிமுக விட்டு விலக்கி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஸோ then மாவட்டங்கள்ல முக்குலத்தோர் சமூகமானது அதிமுகவை தூக்கி பிடிச்சது. அதிமுக எங்க கட்சி அப்படின்னு சொல்லிவிட்டு மாயத்தேவர் காலத்தில் இருந்தே அதிமுகவுடைய ஆதரவாளராக முக்குலத்தோர் சமூகம் இருந்தது. ஆனா இன்னைக்கு அதிமுகவில் முக்குலத்தோர் சமூகத்துக்கு முக்கியத்துவம் இல்லை என்ற கருத்து இருக்கின்ற போது அந்த சமூகத்துடைய வாக்குகளை அள்ள வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு அமைச்சர் போன்றவங்கெல்லாம் நாம ஆண்ட பரம்பரைடா டேய் அப்படின்னு கடந்த காலங்கள்ல பேசாதவங்க ஆளுங்கட்சியா இருக்கின்ற போது சாதி சங்க கூட்டங்களையும் சாதி சங்க நல வாரியங்களையும் கலந்து கொண்டு நம்முடைய ஆண்ட பரம்பரை விஷயத்தை வெளிப்படையா பேசுறாங்கப்பா. திருமாவளவன் பொங்குவார் என்று தான் நினைக்கிறேன். அடப்போயா, பல்கலைக்கழகத்துல மாணவிக்கு வன்புணர்வு நடந்தது, அதை பற்றியே பேசல, ஒரு கண்டன அறிக்கை விடலை.
இதுக்கெல்லாம் பேச போறாரா? அதனால கூட்டணி கட்சிகள் அத்தனையும் திமுக கட்சியாக மாறி போய்விட்ட பிறகு இனி திமுகவிலிருந்து எந்த செயல் வந்தாலும் சரி எவனும் பேச போறதில்ல. நம்ம அமைச்சர் பேசின மாதிரி இந்நேரம் பாஜகவிலையோ அதிமுகவிலையோ எவனா பேசிட்டு இருந்தா என்ன ஆயிருக்கும்? சரிங்க, இந்த மூன்று வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.